Hi friends, welcome to my channel. இன்றைய பதிவு சுரக்காயை வச்சு நம்ம ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணலாம். நம்மளில் நிறைய பேர்த்துக்கு குழந்தைங்களுக்கும் சரி சொரக்கான்றது பிடிக்காது. ஆனால் சொரக்காயில் நிறைய விதமான சத்துக்கள் இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு சின்ன சைஸ் சொரக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சொரக்காயை வச்சு ஈவினிங் டீக்கு ஸ்நாக்ஸாக பக்கோடா ரெடி பண்ணலாம். சொரக்காயை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு அதோட தோல் பகுதியை நீக்கிடலாம். தோல் பகுதியை நீக்கிட்டு கட் பண்ணி உள்ளே இருக்கிற சதப்பகுதியும் எடுத்துட்டு நம்ம சொரக்காயை நல்லா சீவி சின்ன சின்ன பீஸாக எடுத்துக்கலாம். பக்கோடா ரெடி பண்ண தேவையான பொருட்கள்: இஞ்சி பூண்டு இடிக்கல்லில் போட்டு ஒன்றா ரெண்டாக தட்டி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை கொத்தமல்லி தழை எடுத்துக்கோங்க. சொரக்காய் சீவுனதோட முந்திரி பருப்பு பத்து எடுத்துக்கோங்க. சோம்பு ஒரு ஸ்பூன், பல்லாரி பெரிய வெங்காயம் மூணு எடுத்துக்கோங்க. பக்கோடா ரெடி பண்ண ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் நான் ஒரு கப் அளவு கடலை மாவு சேர்த்துருக்கேன். கடலை மாவு சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் அரிசி மாவு இருந்தால் அரிசி மாவு கால் கப் சேர்த்துக்கோங்க. நான் அரிசி மாவு இல்லாதனால கார்ன்ஃப்ளவர் மாவு கால் கப்பு சேர்த்துருக்கேன். அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் தூள் பெருங்காயம் இருந்தால் தூள் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். பெருங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் முக்கால் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. பொடிகள் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம பக்கோடாக்கு தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அதை ஒவ்வொன்றா நம்ம கடலை மாவில் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்ததுக்கப்புறம் உடனே தண்ணியை ஊற்றி பிசையாமல் நம்ம சொரக்காயில் இருக்கிற தண்ணியை வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே எல்லா மசாலாவும் ஒன்றாகிற மாதிரி பெரட்டி விடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் பக்கோடாவுக்கு சரியான பதத்தில் மாவை பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு நான் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை எடுத்து அப்படியே உதிரியாக உதுத்து உதுத்து விடணும். அப்போ தான் பக்கோடா சேஃப்க்கு வரும். பக்கோடா மாவை நம்ம எண்ணெயில் சேர்த்ததுமே நம்ம ஸ்டவ்வை ஃபுல் ஃப்ளேமில் இருக்கிறத லோ ஃப்ளேமில் குறைச்சி வச்சுக்கணும். இப்போது பார்த்தீங்கன்னா தெரியும், லோ ஃப்ளேம்லேயே நம்மோட சொரக்காய் பக்கோடா எவ்வளோ கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சுன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் இருக்கிற அனைவருக்கும் இந்த முறையில் நீங்கள் சொரக்காய் பக்கோடா ரெடி பண்ணி கொடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.